நண்பா, பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனில் தமிழ் தலைவாஸ் டீம் Pankaj மோஹித்தை எடுக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன ஏதுங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஸோ Pankaj மோஹித்தே எதனால் தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழ் தலைவாஸ் டீம் வந்து எடுக்கணும் அப்படின்னா Pankaj மோஹித்தே வந்து புனேரி பல்டன் டீம் ரிலீஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு சான்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. So P K L season ten auction ரூல்ஸை பொறுத்தளவு கேட்டகிரி ஏ, கேட்டகிரி பியிலிருந்து தலா மூணு மூணு பிளேயர்ஸை நீங்கள் ரீட்டைன் பண்ணலாம். இப்போ பிகேஎல் சீசன் லெவனுக்கான ரீகேட்டகரிசேஷன் லிஸ்ட் வந்து வந்திருக்கு. அதில் புனேரி பல்டன் டீமை பொறுத்தளவு கேட்டகிரி பியில் வந்து நாலு பிளேயர்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா? நடராஜன், சங்கீத் சாவத், மோஹித் கோயாத், அதன் பிறகு Pankaj மோஹித்தே, ஓகேங்களா? ஸோ நாலு பிளேயர்ஸில் கண்டிப்பாக அந்த கவர் பொசிஷனை ரீட்டைன் பண்ணியே ஆகணும். ஏன்னா பிகேஎல் சீசன் டென்லேயே அந்த கவர் பொசிஷனுக்கான இம்பார்ட்டன்ஸ் நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுவாங்க. விட்டால் அந்த கவர் காம்பினேஷன் திரும்பி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஸோ அதனால் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு ரைடிங் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கனால கண்டிப்பாக ஒரு ரைடரை தான் ரிலீஸ் பண்ணணும், ஓகேங்களா? அது Pankaj மோஹித்தே அப்படிங்கிறது வந்து என்னோட ஆப்ஷன், ஓகேங்களா? ஸோ அப்படி அவங்க பங்கஜை ரிலீஸ் பண்ணாலுமே கேட்டகரி சியில் ஆகாஷ் இண்டே இருக்கிறனால கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுவாங்க. அவங்க டீம் வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக Pankaj மோஹித்தே ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். Pankaj மோஹித்தே இல்லைனா மோஹித் கோயாத் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை ரிலீஸ் பண்ணணும். என்னோட ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா Pankaj மோஹித்தே. உங்கள் எல்லாருக்கும் உடனே டவுட் வரலாம், ஆப்ஷனில் எஃபிஎம் கார்டு கொடுத்து புனேரி பல்டன் டீம் ரீட்டைன் செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கு, ஓகேங்களா? So P K L season ten auction ரூல்ஸை பொறுத்தளவு category A, category B, category சியில் மூணு மூணு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எஃபிஎம் கார்டு கூட அவைலபிளாக இருக்காது, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது பிகேஎல் சீசன் லெவனுக்கான ரீகேட்டகரிசேஷன் லிஸ்ட்டில் புனேரி பல்டன் டீமை பொறுத்தளவு கேட்டகரி ஏல மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுவாங்க. கேட்டகரி பியில் நாலு பிளேயர்ஸ் இருக்காங்க, அதில் மூணு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிடுவாங்க. கேட்டகரி சிலையும் நிறைய நல்ல நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக மூணு பிளேயர்ஸ்க்கு மேலே ரீட்டைன் பண்ணி தான் ஆவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எஃபிஎம் கார்டு அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே கம்மி. P K L season ten auction rules அதே ரூல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, புது ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். சரி ப்ரோ, ஆப்ஷனில் புனேரி பல்டன் டீம் பங்கஜை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னே வச்சுப்போமே, தமிழ் தலைவாஸ் டீம் எதனால் எடுக்கணும், தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்கிறதுக்கு எதனால் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். அதுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடட்டுமா? ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்து இப்போதைக்கு தேவை வந்து ஒரு ரைட் ரைடர், ஓகேங்களா? ஸோ பங்கஜும் ரைட் ரைடர் தான், ஒரு யங்ஸ்டர். ஸோ அந்த ஒரு ரைட் ரைடர் வந்து பங்கஜாக இருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஸோ செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸில் ரயில்வேஸ் டீமை கோச் பண்ணது தர்மராஜன். ஸோ அந்த டீமில் Pankaj மோஹித்தே ரயில்வேஸ் டீமுக்கு எடுத்ததும் தர்மராஜன். ஸோ அவருக்கு வந்து அவரோட ஸ்கில்ஸ் எல்லாமே பயங்கரமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் பிகேஎல் சீசன் லெவனுக்காக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தர்மராஜனை Pankaj எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்படி எடுத்தாங்க அப்படின்னா அது உண்மையிலே ஒரு நல்ல நல்ல விஷயம், ஓகேங்களா? ஏன்னா புனேரி பல்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக நம்ம ப்ளே பண்ணும்போதெல்லாம் பங்கஜ் தான் கீ ரோல் புனேரி பல்டன் டீமுக்காக ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட பிளேயர் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வரும்போது அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லா பிகேஎல் அப்டேட்ஸும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனலை போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றத்தையாவது ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோவில் சொல்ல முடியாத பல அப்டேட்ஸ் கூட அந்த சேனலில் வந்துடும். எல்லா டீமோட ரீகேட்டகரிசன் லிஸ்ட்டும் அந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.